முற்பகல் வேளை. எட்டாம் வகுப்பு வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
சார், ஒண்ணுக்கு போகணும் சார்.
ஏண்டா எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பாடம் நடத்திட்டு இருக்கும்போது இடையில ஒண்ணுக்கு போறேன் ரெண்டுக்கு போறேன்னு கேட்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. பேசாம போய் உட்காரு.
ஆசிரியர் தனபால் கோபமாகவும் மிகவும் கண்டிப்பாகவும் சொன்னார்.
இல்ல சார், ரொம்ப அவசரமா இருக்கு.
அவன் சங்கடமாய் நெளிந்தான்.
இன்டர்வல் டைம்ல என்ன பண்ணின? கிளாஸ கட் அடிச்சுட்டு போறதுக்கு ஏமாத்திட்டு பொய் சொல்றியா? நீ எல்லாம் என்னத்த படிச்சு உருப்பட போற? போய் தொலை.
அவன் வெளியே சென்று விட்டான். ஆசிரியர் தொடர்ந்து பாடம் நடத்தி கொண்டு இருந்தார். இப்போது மாணவர்கள் மத்தியில் சலசலப்பு ஏற்பட்டது.
ஏய் செத்த நாய்களா, நான் இங்க உசுர கொடுத்து பாடம் நடத்திட்டு இருக்கேன், அங்க என்னடா பேசிட்டு இருக்கிறீங்க?
சார், ரகுவோட பையில வச்சிருந்த நூறு ரூபாய் பணத்தை காணலையாம் சார்.
டேய் ரகு எந்திரி, அவன் சொல்றது உண்மையா?
ஆமாம் சார், ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக அப்பா கிட்ட இருந்து நூறு ரூபாய் வாங்கிட்டு வந்தேன் சார். ஸ்கூல் பேக்ல வச்சிருந்தேன். போன பீரியட் அப்போ பார்த்தேன் இருந்தது சார்.
பணத்தை இழந்த அந்த மாணவன் அழுது கொண்டே சொன்னான். ஆசிரியர் கோபமாகி வகுப்பறையில் கத்தினார்.
திருட்டு நாய்களா, எவன்டா பணத்தை எடுத்தது மரியாதையா கொடுத்துருங்க. நான் கண்டுபிடிச்சேன்னா வெளுத்து விட்டுருவேன். கிளாஸ் லீடர், எல்லாருடைய பையையும் செக் பண்ண.
ஆசிரியர் சொன்னதும் வகுப்பு தலைவன் அனைவரையும் சோதனை செய்தான்.
சார், எல்லாரையும் செக் பண்ணிட்டேன், யார்கிட்டயும் இல்ல சார்.
அது எப்படி? போன பீரியட் வரைக்கும் இருந்த பணம் இப்போது காணாமல் போகும். எல்லாரையும் தெளிவா செக் பண்ணிட்டியா?
சார், எல்லாரையும் தெளிவா செக் பண்ணிட்டேன். குணா மட்டும் வெளியில போயிட்டு இன்னும் வரல சார். அவனை மட்டும் செக் பண்ணல சார்.
அப்படி சொல்ல, அந்த ராஸ்கல் தான் திருடிட்டு வயிறு சரியில்லைன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருக்கான்.
அப்போது ஒரு மாணவன் எழுந்து, சார், இன்டர்வல் டைம்ல எல்லாரும் கிளாஸ் ரூம் விட்டு வெளியே போன பின்னாடி கடைசியா தான் சார் குணா வெளியில வந்தான்.
அந்த சிறுவன் அப்படி சொன்னதும் ஆசிரியர் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்.
சரி ரைட்டு, எல்லாரும் உட்கார்ந்து அமைதியா இருங்க. துரை வரட்டும், அவரை விசாரிப்போம்.
அப்போது குணா வகுப்பறைக்குள் நுழைந்தான். ஆசிரியர் அவனது தோளில் கை போட்டுக்கொண்டு கோபத்தை அடக்கிக் கொண்டு முகத்தை சாந்தமாக வைத்துக் கொண்டு ஆனால் ஒரு முடிவுக்கு வந்தவராய் பேசினார்.
சரி சரி, பணத்தை கொடு.
என்ன பணம் சார்?
ரகுவோட பேக்ல இருந்து எடுத்த பணத்தை கொடு.
ரகுவோட பணமா சார்? நான் யாருடைய பணத்தையும் எடுக்கல சார்.
இதோ பாருடா, எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. நீ உண்மையை மறைக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீயா மரியாதையா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டேனா நான் உன்னை அடிக்காம அப்படியே மன்னிச்சு விடுவேன். நான் கண்டுபிடிச்சா ஸ்கூலை விட்டு துரத்தி விட்டுருவேன்.
இல்ல சார், சத்தியமா நான் எடுக்க.
கிளாஸ் லீடர் இவனோட பைய செக் பண்ண.
வகுப்பு தலைவன் அவனது பையை பரிசோதனை செய்து குணாவின் பையிலிருந்து ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தான்.
என்னமோ பணத்தை எடுக்கலன்னு யோக்கிய சிகாமணி மாதிரி பேசின. இந்த பணம் எப்படி வந்தது?
சார், இது என்னோட பணம். அம்மா எனக்கு கொடுத்தாங்க.
ஓ, ஸ்கூலுக்கு ஐம்பது ரூபாய் கொண்டு வர்ற அளவுக்கு ஐயா பெரிய ஆளோ? ஏண்டா உன் அப்பனே ஒரு திருடன், ஊரெல்லாம் திருடி ஜெயில கிடக்கான். உன் அம்மா கூலி வேலைக்கு போறவ. இதுல துறைக்கு ஸ்கூலுக்கு தினமும் ஐம்பது ரூபாய் கொடுத்து அனுப்புறாங்களா? ஏய் ரகு, இங்க வா, இது உன் பணமா பாரு.
ஆமாம் சார், என் பணம் மாதிரி தான் தெரியுது. இரண்டு ஐம்பது ரூபா தாள் தான் சார் வச்சிருந்தேன்.
கேட்டியா? மரியாதையா எடுத்த பணத்தை திருப்பி கொடுத்துடு. ஆமா, இன்னொரு ஐம்பது ரூபாய் எங்கடா?
இல்ல சார், சத்தியமா நான் எடுக்கல. இது என் பணம் தான் சார். என் அம்மாவும் ஸ்கூல் பீஸ் கட்ட தான் கொடுத்தாங்க. நூறு ரூபாய் வேணும், ஐம்பது ரூபாய் தான் கொடுத்தாங்க சார். அதுதான் பத்திரமா வச்சிருக்கேன் சார்.
ஏண்டா திருடிட்டு இதுல பொய் சத்தியம் வேற பண்றியா? இது சரிப்பட்டு வராது. நீ கிளம்பு, போய் உன் அம்மாவை கூட்டிட்டு வா. உன் அம்மா கிட்டயே நியாயம் பேசிப்போம்.
ஆசிரியர் அவனை துரத்திவிட வேறு வழியின்றி அவன் அவனது அம்மா பார்வதியை ஆசிரியரிடம் அழைத்து வந்தான்.
இன்னைக்கு உன் மகனுக்கு ஸ்கூலுக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்து விட்டியா?
இல்லையே ஐயா.
உன் மகன் என்ன பண்ணியிருக்கான் பார்த்தியா? நீ நாலு வீட்டுல பத்து பாத்திரம் கழுவி இவனை படிக்க அனுப்புற. ஆனா இவனுக்கு அப்படியே அவன் அப்பன் புத்தி. இப்பவே திருடிட்டு திரியிறான். என்னன்னு கேளு.
என்னையா சொல்றீங்க?
பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பையன் பையில இருந்து நூறு ரூபாய் திருடிட்டு இருக்கான். ஐம்பது ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதம் ஐம்பது ரூபாய் வச்சு இருக்கான். கேட்டா அது இவன் பணம்னு சொல்றான். நீதான் அவனுக்கு ஐம்பது ரூபாய் பணம் கொடுத்தேன்னு சொல்றான்.
நான் எந்த பணமும் கொடுத்து விடலையே ஐயா.
அப்படின்னா நீயே கேளு, அந்த பணம் எப்படி வந்ததுன்னு.
டேய் குணா, நல்லா தானே இருந்த, திடீர்னு இந்த புத்தி எங்க இருந்து வந்துச்சு? உண்மைய சொல்லிடு, நான் உனக்கு இந்த பணம் தரல. உனக்கு எப்படி வந்துச்சு? திருடனியா சொல்லுடா.
அம்மா, நான் திருடல. இது நீ கொடுத்த பணம் தாம்மா. எனக்கு வாங்கி தின்ன அப்பப்போ கொடுத்த காசை சேர்த்து வச்சிருந்தேன். ஸ்கூல் பீஸ் கட்ட தேவைப்படும்னு தான் வச்சிருந்தேம்மா.
பாரு, இந்த வயசுலயே எவ்வளவு பொய் சொல்றான்னு. அப்போ நான் கேட்டபோது உன்னிடம் ஸ்கூல் பீஸ் கட்ட நூறு ரூபாய் கேட்டதுக்கு நீ ஐம்பது ரூபாய் தான் கொடுத்தேன்னு சொன்னான். இப்போ உன்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சதுன்னு சொல்றான். இப்பவே எவ்வளவு பொய். இது எல்லாம் வளர்ந்து பெரிய ஆளா ஆச்சுன்னா அம்புட்டுதான் போல.
ஆசிரியர் சொல்ல பார்வதிக்கு அவமானமும் கோபமும் தலைக்கேற அவனது தலைமுடியை பிடித்து கன்னத்தில் இரண்டு அறை விட்டாள். ஏண்டா பரதேசி நாயே, உன் அப்பன் புத்தி உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தானே என்னுடைய வாழ்க்கை நாசமா போனாலும் பரவாயில்லைன்னு உன் அப்பனோட சவகாசமே இல்லாம வாழ்ந்துட்டு வர்றேன். கடைசியில உன் அப்பன் புத்தி தானே உனக்கு வந்திருக்கு. என் மூஞ்சிலேயே முழிக்காத, எங்கேயாவது போய் தொலைஞ்சிரு. தலையில் அடித்துக்கொண்டு அழுதாள்.
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதுக்கு நமது Asmi animation story சேனலை subscribe பண்ணுங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.
ஒரு வாரம் கடந்துவிட்டது. குணா அன்றிலிருந்து பள்ளிக்கு செல்லவில்லை. பார்வதியும் குணாவோடு பேசுவதை நிறுத்திவிட்டாள். அவன் அவளிடம் தினமும் கெஞ்சிக் கொண்டு இருந்தான். ஆனால் அவள் அதனை பொருட்படுத்தவில்லை.
அம்மா, நான் சொல்றத நம்புமா. நான் திருடலம்மா. நான் வச்சிருந்தது நீ கொடுத்த பணம் தான் அம்மா.
இதோ பாரு, உனக்கும் எனக்கும் பேச்சில்ல. உன் அப்பன் ஜெயில இருந்து வந்ததும் நீ அவனோடு போய் சேர்ந்துக்கோ. நல்லா தொழில் கத்து கொடுப்பான். அதுக்கப்புறம் என்ன தேடி வராத. எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஏம்மா இப்படி பேசுற? நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
அவன் பலமுறை கெஞ்சி பார்த்தும் பார்வதியின் கோபம் கொஞ்சம் கூட குறையவில்லை. அன்று இரவு எட்டு மணி போல ஆசிரியர் தனபால் மட்டும் பார்வதியின் வீட்டிற்கு வந்தார். அப்போது பார்வதி மட்டும் வீட்டில் இருந்தாள். குணா வெளியில் எங்கோ சென்று விட்டான். என்னாச்சுங்க ஐயா? மறுபடியும் இந்த நாயி எங்காச்சும் திருடிருச்சா?
அதெல்லாம் ஒன்றுமில்லை. ஏன் குணா ஒரு வாரமா ஸ்கூலுக்கு வரல?
அது பண்ணுன காரியத்துக்கு எப்படி மத்த புள்ளைங்க மூஞ்சில முழிக்கும்? அதுதான் ஸ்கூலுக்கு போகாம ஊரை சுத்திட்டு இருக்கு. அப்பன் புத்தி அப்படியே இருக்கு.
அப்படி சொல்லாதம்மா. அவன் புத்தி நல்ல புத்திதான். நம்ம புத்தி தான் அவசர புத்தி, பொது புத்தி.
என்னையா சொல்றீங்க?
ஆமாமா, நேத்து ரகுவோட அப்பாவை ரோட்ல பார்த்து பேசினேன். அவர்கிட்ட பேசும்போதுதான் ஒரு உண்மை தெரிஞ்சது. அன்னிக்கு ரகுவுக்கு அவங்க பணம் கொடுக்கலன்னு. அப்புறமா அவனை தனியா கூப்பிட்டு விசாரிச்ச போதான் இன்னொரு உண்மையும் புரிஞ்சது. குணா பணம் வச்சு இருந்ததை பார்த்துட்டு தான் அந்த பசங்க ரெண்டு பேர் ஒண்ணு சேர்ந்து குணா கிட்ட பணத்தை அபகரிக்க நாடகம் ஆடி இருக்காங்க. இது தெரியாம அவசரப்பட்டு புள்ளைய இப்படி பேசிட்டேன். என்ன மன்னிச்சிடுமா.
என்ன சார் சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? அன்னிக்கு அத்தனை பேர் மத்தியில் ரொம்ப ஈஸியா திருட்டு பட்டம் கொடுத்துட்டு இப்போ இருட்டுல தனியா வந்து மன்னிப்பு கேக்குறீங்க. திருடன் மகன் திருடனாத்தான் இருப்பான்னு சொன்னீங்களே ஐயா. ரொம்ப சுலபமாய் எங்களை பேச முடியுது அப்படிதானுங்க ஐயா? ஐயோ, என் புள்ள மனசு என்ன பாடுபட்டுச்சோ. இன்னைக்கு கூட என் புள்ள என்னை நம்புமான்னு கெஞ்சினானே. நான் ஒரு கேடு கெட்ட ஜென்மம். ஊர் பேசுது உலகம் பேசுதுன்னு என் புள்ளைய நம்பாம போட்டு அடிச்சிட்டேனே. அந்த பிஞ்சு மனசு எப்படி துடிச்சிருக்கும்? ஐயா, நீங்க படிச்சவங்க, பெரிய மனுஷங்க.
அடுத்தவங்க தப்பு பண்ணினா எல்லார் முன்னாடியும் நியாயம் கேட்பீங்க. ஆனா உங்க மேல தப்பு இருந்தா யாருக்கும் தெரியாமல் இருட்டுல வந்து மன்னிப்பு கேட்பீங்க. ஐயா, முதல்ல நீங்க கிளம்புங்க, நான் என் புள்ளைய தேடணும். அவன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அவசர அவசரமாய் அழுத கோலமாய் மகனை தேடி பிடித்து வீட்டிற்கு கூப்பிட்டு வந்தாள். இங்க வா ராசா, அம்மா மடியில வந்து உக்காரு. ஏன்யா அம்மா உனக்கு என்னைக்காச்சும் தானே வாங்கி தின்ன காசு கொடுப்பேன். அத கூட சேர்த்து வச்சு இருந்தியா?
ஆமாமா, என்ன நம்புமா?
ஆமாய்யா, உன்னை மட்டும்தான் நான் நம்பி இருக்கணும், நம்பாம போயிட்டேனே. கிடைச்ச ஒரு ரூபாய்ப்பா ரெண்டு ரூபா கூட சேர்த்து வச்சிருந்த புள்ளைய போய் திருடன்னு நினைச்சு புட்டேனையா.
எம்மா, என்ன நீ நம்புறியா?
நம்புறேன் தங்கம், சத்தியமா உன்னை நம்புறேன். அம்மாவ மன்னிச்சுரியா, ஏதோ ஆத்திரத்துல அடிச்சு புட்டேன்.
ஏம்மா, தெருவுல விளையாடும் போது ஃப்ரெண்ட்ஸ் பசங்களோட அம்மா எல்லாரும் என் கூட சேரக்கூடாதுன்னு அந்த பசங்களை திட்டுறாங்க ஏம்மா?
அதுவாயா, அவங்க எல்லாம் பிறக்கும் போதே நல்லவங்களா பிறந்துட்டாங்க, அதனாலதான் அப்படி பேசுறாங்க.
சரிம்மா, எனக்கு ஒரு கேள்வி. என்னோட அப்பா தானே திருடன், நீ என்ன தப்பு பண்ணின? நீ நல்லவதான அம்மா, ஏன் நான் உன்ன மாதிரி இருக்க கூடாதா? சொல்லுமா.
அவனது அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வார்த்தைகள் அவளிடம் இல்லை. மாறாக கண்கள் மட்டும் கண்ணீராய் பதில் சொல்லிக் கொண்டு இருந்தது. என்னிடமும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு தெரிந்தால் சொல்லுங்கள்.